நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா இருக்கும். ஐயா நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா இருக்கணும். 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 ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா காத்துருச்சு ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று நிரப்பா இருக்கணும். ஐயா நல்ல புத்தியை தரணும். ஐயா எங்களுக்கு யாதொரு நொம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் யாதொரு நோய்வழி இல்லாமலும் ஐயா வைத்து ரசித்து கொள்ளணும். ஐயா எங்களுக்கு அன்னம் வஸ்திரம் தந்து ஐயா வைத்து ரசித்து கொள்ளணும். ஐயா எங்களுக்கு பாலும் பாக்கியமும் செல்வமும் தந்து ஐயா வைத்து ரசித்து கொள்ளணும். ஐயா நாங்கள் இட்ட பயிர்களும் செய்யும் தொழிலும் முகர்ச்சியாக இருக்கணும். ஐயா உண்டு.